இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு டாய் ஷாப்புங்க. டாய்னா சாதாரணமாக உள்ளதில்லை. இந்த டேபிள் மேலே இந்த ஆஃபீஸ் ரூமில் வைக்கிறது, பணக்காரங்க உள்ளது மாதிரியான டாய் ஷாப்பில் தான் இருக்கிறோம். ஒவ்வொன்றும் ரேட்டும் வந்து நம்மளாம் வாங்கக்கூடியது மாதிரி இல்லை. ஒவ்வொன்றையும் நம்ம பார்க்கலாம்.
இந்த ஒரு காரு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வெள்ளி, அதாவது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிட்ட. அப்படி இதில் என்னதான் இருக்குன்னு பார்த்தாக்கா கார்ட்டூன் சம்மந்தப்பட்டது. பார்வைக்கு மட்டுமே உள்ள இந்த ராக்கெட்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வெள்ளி. இந்த ஒரு காரு நூற்றி நாற்பது வெள்ளி. டயர் ரிப்பேர் ஒர்க் பண்ணுற மாதிரி இந்த ஒரு காரு நூற்றி நாற்பது வெள்ளி. இந்த ஒரு கார்ட்டூன் கேரக்டர் வந்து முந்நூற்றி ஐம்பது வெள்ளி. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது வெள்ளி. அப்புறம் இந்த ரெண்டு கார்ட்டூன் சேர்த்து வந்து ஐநூற்றி எழுபது வெள்ளி. பார்க்க அழகாக தான் இருக்குது. ஆனால் இந்த ப்ரைஸு எதுக்காக இந்த ப்ரைஸு அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் புரியலை தான் இன்னும். இந்த மாதிரி அன்யூஷுவலான டிஃப்ரெண்ட்டான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.